வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான மூலிகை பார்த்தோங்க. எங்கள் வயலுக்கு வந்தேன்னா அப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடி இருந்துச்சு. இந்த செடி வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. ரொம்ப தேடி பார்த்தா மட்டும்தான் அந்த செடி கிடைக்கிது. அந்த செடியோட பேர் வந்து அவுரி செடி எப்படி சொல்லுவாங்க எங்கள் ஊர்லலாம், அவுரிங்க. இதோட விதைகள் பாருங்களேன், இப்படி தான் இருக்கும். இதுதான் இது விதைகள். இது மாதிரி நிறைய செடி இருக்கிறதுனால நம்ம பார்த்து தான் பறிக்கணும். அதனால தான் இந்த விதையை காமிச்சேன். இந்த இலை வந்து நம்ம வந்து இயற்கையான நம்ம வெள்ளை முடியை வந்து கருப்பாக்குறதுக்கு இயற்கையான டை அது தயாரிக்கலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு மருதாணி இலையை அரைச்சி குளிச்சிடணுங்க. அதுக்கப்புறம் இந்த அவுரி இலை பொடியாகவும் சரி, இல்லைன்னா இலையை பறித்து அரைச்சி போட்டு பூசி குளித்தாலும் சரி, நல்லா கருப்பாக இருக்கும் முடி வந்து. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் காய்ச்சிரோன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்குன்னா தலைமுடி வளர்கிறதுக்கான எண்ணெய் காய்ச்சுவோம் இல்லையா, செம்பருத்தி பூ இதெல்லாம் போட்டு அந்த மாதிரி காய்ச்சிறப்ப இந்த இலையும் உருவி போட்டு நம்ம காய்ச்சிக்கலாம். அப்படி காய்ச்சினோன்னா முடி வளர்ச்சி தூண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த இலையை வந்து எங்கள் ஊரில் எல்லாம் அடை சுட்டு சாப்பிடுவாங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த இலையை அரைச்சி மோரில் போட்டு குடித்தோம் அப்படின்னாக்கா மஞ்சக்காமலை நோயை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா இதோட வேர் இருக்கும்ல, இங்கே பாருங்கள், இதோட வேர் இங்கே இருக்கும். அதை ஒரு சைடாக நோண்டணும், ஏன்னா இந்த செடியெல்லாம் அழிச்சிடக்கூடாது. அதனால் அந்த வேரை வந்து நம்ம நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறப்ப அதில் தட்டி போட்டோம்னா நம்மளுக்கு மஞ்சக்காமலை நோய் வந்து வராது, வந்திருந்தாலும் சரியாகுங்க. அருமையான இந்த மூலிகையை பற்றி நான் பதிவிட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தணுன்னா உங்களோட சுய விருப்பத்தோடு பயன்படுத்திக்கோங்க. நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். அது தோசை சுடுறப்ப மற்ற அந்த முசு முசுக்கெல்லாம் போட்டு சுடுறோம்ல, அது மாதிரி இதையும் தோசையாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், வடை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.